நான் காசி தமிழ் சங்கமம் மூலமாக காசி அயோத்தியாலாம் போயிட்டு என்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னென்ன ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தேன் அப்படிங்கிறது. இது வந்து பனாரஸ் பர்ஸு. இது அங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நமக்கு வந்து சீப்பர் ரேட்லேயே வந்து இது நல்லா கிடைக்குது. ஸோ நீங்கள் வந்து காசி அது மாதிரியெல்லாம் பனாரஸ்லாம் போனீங்கன்னா இதை மிஸ் பண்ணாதீங்க. இந்த பர்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கடுத்ததாக ருத்ராட்சம் வாங்கிட்டு வந்தேன். ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா மாலையாகவே வாங்கிட்டு வந்துட்டேன். மாலையாக வாங்கிட்டு வந்ததுனால இப்போ நம்ம கோர்த்து உள்ள மாலையை வந்து எடுத்து நம்ம கொடுக்குறவங்களுக்கு வந்து ஒன்று ஒன்று கொடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து இந்த மாலை வந்து நல்லா ருத்ராட்சம் வந்து பெருசு பெருசாக நல்லா இருந்தது. அதே மாதிரி நம்ம கோக்குறதுக்கும் ஹோல்ஸ் போட வேணாம், அதிலே இருக்குன்றனால நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது அன்னபூர்ணி அது வாங்கிட்டு வந்தேன். இதில் பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி வந்து நல்லா வெயிட்டாகவே நல்ல ஸ்டாச்சு வந்து நல்லா இருக்குது. முகம்லாம் நல்லா பார்த்து வாங்கிட்டு வாங்க. யூஸ்வலாக வந்து காசிலேருந்து நம்ம வேறு எதுவும் நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடாது. கங்கா தீர்த்தம் அதெல்லாம் கூட வந்து நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடாது. இந்த அன்னபூரணி அதுக்கப்புறம் ருத்ராட்சம்லாம் எடுத்துகிட்டு வரலாம். நமக்கு யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கொடுக்கணுன்னா இந்த காசி அன்னபூரணி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதில் நம்ம அரிசி போட்டு பூஜை ரூமில் சமையல் ரூமில் நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ருத்ராட்சமும் பார்த்திங்க அப்படின்னா பூஜை அறையில் வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். கழுத்துலையும் வந்து நம்ம ரெட்டு கயிறு, ரெட் நூல், சிவப்பு கயிறு போட்டு நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கடுத்ததாக பார்த்திங்கன்னா இது ரொம்ப நல்லா இருந்தது. இது காசியில் தான் வாங்கினேன். எல்லாமே பிளாஸ்டிக் தான், பட் வந்து நல்லா இருக்குது. வேர் பண்ணும்போது ஜென்ஸுகளுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது இருந்தது. அதற்கடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாமே வந்து ஒவ்வொரு பிளேஸில் வாங்கினேன். இதெல்லாம் அயோத்தியாவில் வாங்கினேன். இதெல்லாம் அயோத்தியாவில் வாங்கினேன். இந்த மணியெல்லாம், இந்த பேங்கிள்ஸும் பார்த்திங்க அப்படின்னா அயோத்தியாவில் தான் வாங்கினது. அதற்கடுத்ததாக அயோத்தியாவில் வந்து ஸ்ரீராமரோட இந்த படம் மேக்னெட்டிக் உள்ளது, இது வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம கொடுக்குறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரிட்ஜ் மேக்னெட் மாதிரி நம்ம பூஜை ரூமில் கூட சுவாமி படங்கள் வந்து அப்படியே இதில் வச்சுக்கலாம். மேக்னெட் இருந்தது அப்படின்னா அதில் அப்படியே நம்ம ஒட்டி வச்சுக்கலாம். பீரோவில் கூட அந்த மாதிரி கூட நம்ம வைக்கலாம். அதற்கு அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா இது அயோத்தியாக்குரியது. அந்த டெம்பிளோட அந்த மாடல் வந்து நமக்கு வுட்டில் செஞ்சுருக்காங்க. இதுவும் கிஃப்ட் கொடுக்க உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் வந்து கொடுக்குறதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதெல்லாம் லைட் வெயிட். ஏன்னா நம்ம போகும்போது நிறைய வெயிட்டான திங்ஸ் வந்து தூக்கிட்டு வர முடியாது. ஸோ நம்ம வந்து லைட் வெயிட்டாக உள்ளதை பார்த்து நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கலாம் இந்த மாதிரி இது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இதெல்லாம் ஹனுமன் ஸ்ரீராமரோட போட்டதெல்லாம் வந்துட்டு ஜெய் ஸ்ரீராம் போட்டு இந்த மாதிரி இதுவும் விற்கிது. இது நம்ம வந்து கோயிலுக்கு எங்கேயாவது போகும்போது கழுத்தில் இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம எங்கள் பூஜை ரூமில் அந்த மாதிரிலாம் கூட இந்த ஹேங்கிங்ஸ் இது போட்டுக்கலாம். ஒரு கொடி மாதிரி இந்த மாதிரி இருக்குது. அதுக்கடுத்ததாக வந்து மோடி கோட்டுன்னு சொல்லிட்டு இந்த மோடி கோட்னு சொல்லி இந்த மாதிரி விற்கிறாங்க. இது உங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் 2 கலர் தான் வாங்கினேன். பட் இதுவுமே இங்கே நல்லா சீப்பாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து வாங்கினீங்கன்னா நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலை கூட வாங்கலாம். அங்கே இதுவும் விற்றுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இருக்குது மோடி கோட் அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. அது மோடி கோட்டா என்னன்னு தெரியலை. பட் கோட் வந்து நல்லா இருந்தது. நம்ம ஒரு கோயிலுக்கெலாம் போகும்போது ஒரு குர்தா செட்டோ இல்லை ஒரு full shirt, full hand shirt நம்ம போட்டுட்டு மேலே இதை நம்ம போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஜென்ஸ்க்கு வந்து இது நல்லாயிருக்கும். ஒரு ட்ரெடிஷ்னல் வேறு மாதிரி ஒரு லுக்கு கொடுக்குது. ஸோ இதுவும் வந்து ஒரு 2 கலரில் வாங்கிட்டு வந்தேன். ஆரஞ்சு கலர்லாம் இருந்தது. பட் அங்கே போகும்போது நமக்கு வந்து வெயிட் ஆகிடுமோ அப்படிங்கிற யோசிக்கிறதுலையே நம்ம வந்து நிறைய இது வாங்க மாட்டேங்கிறோம். இந்த கோட்லாம் நல்லா நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தேன். இந்த பேங்கிள்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது. டைப் இயர்ரிங்ஸு, அப்புறம் நெக்கு இது நெக்லஸ் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பேங்கிள்ஸ் இதெல்லாம் வந்து அயோத்தியாவில் தான் வாங்கினது. இதெல்லாம் அயோத்தியாவில் தான் வாங்கினேன். இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இதுலேயே மல்டி கலர் மாதிரி இருந்தது. எனக்கு அப்பா அங்கே வச்சு பார்க்கும்போது இதாக தெரியலை. அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு மல்டி கலரில் வாங்கியிருக்கும் போது தான் இதை விட அது மல்டி கலரில் உள்ளது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதற்கடுத்ததாக இந்த மாதிரி மணி, இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் நல்லா சீப் ரேட்லேயே கிடைக்கிது உங்களுக்கு. 100 ருபீஸ் சொல்கிறாங்க, நம்ம 50 ருபீஸ் கேட்டாலே இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து லெஸ் வெயிட்டாக இருக்கும். நம்ம நிறைய இது வாங்கிட்டு வரலாம். பட் வந்து நமக்கு ஷாப்பிங் பண்ண ரொம்ப டைம் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் திங்ஸ் மட்டும் அங்கங்கே அப்படியே கிடைச்சது வாங்கிட்டு வந்துட்டோம். அதே மாதிரி இது வந்து காசியில் இந்த மணி வாங்கினோம். நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இந்த மணியெல்லாம் வந்து காசியில் வாங்கினோம். இதுவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மி தான். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து வாங்கிட்டு வரலாம். பெரியவங்களுமே இந்த மணியெல்லாம் போடலாம், சின்ன குழந்தைங்களும் போடலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அயோத்தியா ஸ்ரீராமர் பாலராமர் கோயிலில் வந்து பிரசாதம் வந்து கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு லட்டுன்னு தான் நினச்சோம். அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி ஒயிட் அந்த சுகர் கேண்டி மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி கொடுத்தாங்க. ஸோ இவ்வளோ தான் நான் இது பண்ணேன். ஏன்னா வந்து வெயிட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே காசியில் நிறைய இந்த இதுக்கு பித்தளை ஜாமான்லாம் நிறைய இருந்தது. பட் வந்து நம்ம சிங்கிளாலாம் போயிருக்கோம், நிறைய இது தூக்கிட்டு வர முடியாது அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக தான் இந்த மாதிரி இந்த இதுதான் நான் ஷாப்பிங் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சின்ன இது பர்ஸ் மாதிரி வருது இல்லையா, இதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்ஸும் வருது. 200 ருபீஸ் அந்த மாதிரி ஹேண்ட்பேக்ஸும் உங்களுக்கு கிடைக்கிது. அதுவுமே நல்லா இருந்தது. ஸோ நீங்கள் வந்து காசி பனாரஸ் அந்த அங்கெல்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி இது வாங்கிட்டு வரலாங்க, கொஞ்சம் சீப்பராக தான் இருக்குது. அதுக்கப்புறம் சாரீஸும் வாங்கலாம். பட் சாரீஸ் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் குவாலிட்டி செக் பண்ணி வாங்கணும். ஏன்னா வந்து ஒரு சில கடைகளெல்லாம் வந்து குவாலிட்டி சரியே இல்லை. நம்ம நெகோஷியேட் பண்ணோம் அப்படின்னா வேறு குவாலிட்டி உள்ள புடவையை வந்து நமக்கு எடுத்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அதை மட்டும் பார்த்து நம்ம வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ நீங்கள் வந்து காசி, அயோத்தியா, பிரயாக்ராஜெல்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு வாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அந்த ஊர்களில் நல்லா கிடைக்குது. இந்த மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாமே கூட அங்கே வந்து சீப்பராக இருக்குது. நமக்கு இங்கே வந்தோம்னா கொஞ்சம் அது ரேட் கொஞ்சம் கூட தான் வரும். இந்த மாதிரி மிரர் ஒர்க் பண்ண ஜுவல்ஸ் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு வரலாம். அப்புறம் கங்கா வாட்டர். இந்த கங்கை தீர்த்தம் வந்து நம்ம காசியில் பிடிக்கக்கூடாது. ஏன்னா காசியில் உள்ள எல்லாமே வந்து காலபைரவருக்கு சொந்தமானது. அதனால் வந்து நம்ம காசி தீர்த்தம் வந்து நம்ம காசியில் பிடிக்கக்கூடாது. பிரயாக்ராஜ் இருக்கு இல்லையா, அங்கே தான் நம்ம திரிவேணி சங்கமத்தில் தான் நம்ம வந்து அந்த கங்கா ரிவர் எடுத்துகிட்டு வரணும். 3 நதியும் கலந்து வரும் இல்லையா, கங்கா, யமுனா, சரஸ்வதி. அந்த இதில் பிரயாக்ராஜில் தான் நம்ம அந்த கங்கா தீர்த்தம் வந்து நம்ம எடுக்கணும். காசியில் வந்து நம்ம பிடிக்கக்கூடாது. ஸோ இது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த கங்கா தீர்த்தம் வந்து எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு அப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரியான விருப்பம் இருக்கோ பொருட்கள் அதை வச்சு நீங்கள் கொடுத்துடலாம். இதில் வந்து விபூதி அந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு வந்து பிரசாதம் வேறு எதுவும் இல்லை. இந்த கங்கா தீர்த்தமும் மற்ற நம்ம வந்து காசி அன்னபூர்ணியும் தான் இதில் வந்து ரொம்ப விசேஷமாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம அயோத்தியா போயிட்டு வந்திருக்கிறதுனால இந்த அயோத்தியாவோட அந்த கோயிலோட மாடல் வுட்டில் இருக்குது. அந்த மாதிரி இது கூட நம்ம வச்சு கொடுத்துக்கலாம். கங்கை தீர்த்தம் வந்து கொஞ்சமாக கொடுத்தா கூட போதும். இது வந்து ஒரு சொட்டு கங்கை தீர்த்தமே ரொம்ப புனிதமானது தான். அதனால் வந்து நம்மளால் வந்து அங்கே அவ்வளோ தூரத்துலேருந்து ரொம்ப தூக்கிட்டு வர முடியாது இல்லையா. ஸோ வந்து நம்ம இதை வந்து கொஞ்சம் ஊற்றி கூட கொடுத்துக்கிடலாம். கொஞ்சமாக கூட நம்ம வந்து ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கலாம். அதற்கடுத்ததாக வந்து காசியிலேருந்து உங்களுக்கு Settiyar Kadai அப்படின்னு இருக்குது. அங்கேருந்து நமக்கு டோர் டெலிவரியே பண்ணுறாங்க. Settiyar Kadai வந்து தமிழர்களோட கடை. அங்கேருந்துட்டு நம்ம கொடுத்தோம்னா ஃபோன் நம்பர் அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டோம்னா நம்ம வீட்டுக்கே கங்கை தீர்த்தம் வந்து வந்துடுது. நம்ம நெட்டில் கூட சர்ச் பண்ணால் கூட வருது. நான் அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கூட உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன்.